அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media T N. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவனம் செல்வதற்கு நம்மளோட நாவை பேண வேண்டும். அதுக்கு வந்து Quran வழிகாட்டுகிறது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உண்மையை பேசுங்கள். இந்த உண்மையை பேசுங்கன்ற விஷயம் வந்துட்டு சூரா மூணு பதினேழாவது ஆயத்தா வந்திருக்கிறது. அதுக்கு அடுத்தது நேர்மையாக பேசுங்கள், முப்பத்தி மூணாவது சூறால எழுபதாவது ஆயத்தா வந்திருக்கிறது. நீதமாக பேசுங்கள், அதாவது நியாயமாக பேசணும் அப்படிங்கிறது ஆறாவது சூறால நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஆயத்தா வந்திருக்கு. அழகியதை பேசுங்கள், பதினேழாவது சூறால ஐம்பத்தி மூணாவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கிறது. மென்மையாக பேசுங்கள், பதினேழாவது சூறால இருபத்தி எட்டாவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கிறது. மரியாதையாக பேசுங்கள், பதினேழாவது சூறால இருபத்தி மூன்றாவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கிறது. வீண் பேச்சை தவிர்த்து விடுங்கள், இது வந்து இருபத்தி மூணாவது சூறால மூன்றாவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கிறது. பொய் பேசாதீர்கள், இருபத்தி ரெண்டாவது சூறால முப்பதாவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கிறது. புறம் பேசாதீர்கள், இது வந்து நாற்பத்தி ஒன்பதாவது சூறால பனிரெண்டாவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கிறது. ஆதாரமற்றதை பேசாதீர்கள், இரண்டாவது சூறாவா நூற்றி பதினொன்னாவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கிறது. அவதூறாக பேசாதீர்கள், இது முப்பத்தி மூன்றாவது சூறால ஐம்பத்தி எட்டாவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கிறது. இன்ஷா Allah இந்த Quran வழிகாட்டக்கூடிய இந்த உண்மைகளை வந்து நம்ம வந்து பேணணும்னா இன்ஷா Allah Allah வோட கருணையாலையும் கிருபையாலையும் நம்ம சுவனம் செல்வதற்கு வழிவகை உண்டாகும் அப்படின்னு சொல்லி இன்ஷா Allah வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.